ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعل في السماء بروجا وجعل السراج منيرا. والصلاة والسلام على سيد المصطفى محمد صلى الله عليه وسلم وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنده مفاتيح الغيب لا يعلمها إلا الله. صدق الله العظيم. وقال رسولنا محمد المصطفى صلى الله عليه وسلم: خيركم خيركم لأهلي وأنا خيركم لأهلي. صدق رسول النبي الكريم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கருணையே உருவான குருநாதர், காருண்ய நபிநாதர், ஆத்மீக வைத்தியர், பாவ நோயின் மருத்துவர் சர்தாரி ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்து நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மேன்மைக்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் அவன் நம்மையெல்லாம் சிறப்பு மிகுந்த ஜும்ஆவிலே ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். நாளையும் இதை அவன் தொடர்வானாக. மறுமை நாளிலும் இதை போன்று அவனை வணங்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் நம்மை அல்லாஹ் எழுப்புவானாக.
கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அவன் குர்ஆனை அவன் நமக்கு இறக்கி தந்தான். அவன் படைத்த மனிதர்களில் அவன் நேர்வழிப்படுத்துவதற்கு, அந்த மனிதர்களை அவன் நேர்வழிப்படுத்துவதற்கு இரண்டு விஷயங்களை அவன் செய்கிறான். இன்சாலுல் குத்துபு, இர்சாலுல் ருசுல். வேதங்களை இறக்குகிறான். வேதங்களை இறக்கியதற்கு பிறகு இர்சாலுர் ருசுல், நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அவன் அனுப்புகிறான். அவனால் அனுப்பப்பட்ட அந்த வேதத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் சராசரி மனிதனால் செய்து காட்டிவிட முடியும் என்பதை உணர்த்துவதற்காகவே மனித ரூபங்களில் நபிமார்களும் ரசூல்மார்களும் அனுப்பப்படுகிறார்கள். அந்த வகையில நமக்கு அருளப்பட்டவர்கள்தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய ரசூலிடத்திலே உனக்கு அழகிய முன்மாதிரி என்றான். ரசூலை நீ பின்பற்றுகிறாயா, நீ நேர்வழியை அடைவாய். ரசூலை நீ உன்னது முன்மாதிரியாக நீ எடுத்துக்கொள்கிறாயா, இந்த அகிலத்தில் நீ மேன்மை குறித்தவனாக நீ மாறுவாய் என்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வல்லாஹுல் முஅத்தி வ அனல் காசிமி, இவ்வுலகத்திற்கு கல்வியை நான் பங்கு போட்டு தருகிறேன் என்றார்கள். இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி படிப்பார்கள், ஃபகன் நபியீன ஃபீ ஹல்கின் வ ஃபீ குலுகின், பண்புலையும் படைப்புலையும் ரசூலுல்லாஹ் எல்லா நபிமார்களை விட உயர்ந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹினுடைய பண்பு குறித்து அவர்கள் பேசுகிறார்கள், ரசூலுல்லாஹினுடைய படைப்பு குறித்து அவர்கள் பேசுகிறார்கள். வ இன்னக லஅலா குலுக்கின் அஸீம், நீங்கள் மகத்தான நற்குணத்திலே இருக்கிறீர்கள் நாயகமே என்றான். ரசூலுல்லாஹினுடைய அந்த பண்பையும் படைப்பையும் குறித்து எல்லா நபிமார்களையும் காட்டிலும் ரசூலுல்லாஹ் மிக உயர்ந்தவர்கள் என்பதாக பூசரி ரஹ்மத்துல்லாஹ் படித்துவிட்டு, அத்தனை நபிமார்களும் ரசூலுல்லாஹினுடைய இல்முக்கு மத்தியில அவர்களுடைய இல்மில் ஒரு புள்ளியாகவும் ரசூலுல்லாஹினுடைய ஹிக்மத்தில் ஒரு சிறிய கோடாகவும் இருப்பார்கள் என்கிறார்கள். இல்மு பல வகைப்படும். இல்மே கைபு மறைவான இல்மு, இல்மே லாஹிரா வெளிப்படையான இல்மு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர்த்து அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களிலேயும் ஒவ்வொரு இல்முகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. சில நபிமார்களுக்கு இல்மே லாஹிரா கொடுக்கப்பட்டிருந்தது, சில நபிமார்களுக்கு இல்முல் கைப் கொடுக்கப்பட்டிருந்தது. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இடத்துல அல்லாஹ் கேட்டானா, மூசாவே, அவர்கள் கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவாளி யார் என்று கேட்டார்கள். அல்லாஹும் கேட்டான், யாருப்பா மிகப்பெரிய அறிவாளி, நீங்க சொல்லுங்களேன் என்று கேட்டப்ப, அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னைத்தான் சொல்ல போறான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி நினைச்சு கொண்டு இருந்தப்ப அல்லாஹ் வந்து சொன்னானாம், உங்களை விட அறிவாளி ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் கடலிலே வாழ்கிறார், அவரிடத்துல போய் நீங்க கல்வியை கத்துக்கங்கன்னு சொன்னானாம். அப்ப குர்ஆனினுடைய வசனம் வந்து பேசும், ஐந்தஹு இல்முல் கைபி ஃபஹுவ யரா. அவருடைய பெயர் ஹிழ்ர், அவரிடத்திலே இல்முல் கைப் இருந்தது என்பதாக அவன் குறிக்கிறான். இப்ப இல்முல் லாஹிரா பல நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது, பல ரசூல்மார்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இல்முல் கைப் பல நபிமார்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அவர்கள் மற்றவர்களிடத்திலே போய் தேவையாகின்ற சூழ்நிலையை அவன் ஏற்படுத்தினான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காமிலும் முக்கம்மிலானவர்கள், பரிபூரணமானவர்கள். எல்லா விதமான கல்விகளும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் இமாம் பூசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, ரசூலுல்லாஹினுடைய இல்முல ஒரு சிறிய புள்ளியாகவும் அவர்களுடைய ஹிக்மத்தில ஒரு சிறிய கோடாகவும் மற்ற நபிமார்கள் எடுக்கப்படுவார்கள் என்றார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஹிக்மத்தினுடைய ஞானங்கள் பற்றி தான் நாம் அறிய வேண்டியிருக்கிறது. தஹதீபுல் அஹ்லாக், தனி மனிதனுடைய நல்லொழுக்கங்களையும், தத்பீருல் மன்சிர், ஒரு மனிதன் குடும்பங்களில் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற குடும்ப நெறி வழிமுறைகளையும், சியாசத்துல் முதுன், நாட்டு நடப்பு அரசியலில் ஒருவன் எப்படி விளங்க வேண்டும் என்பதையும் நாயகம் மிக துல்லியமாகவே அறிவித்தார்கள், வாழ்ந்தும் காட்டினார்கள். தஹதீபுல் அஹ்லாக், ஒரு தனி மனிதன் அவனினுடைய ஒழுக்கங்களில் அவன் எவ்வாறு இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா விதமான அமானிதத்தையும் அவர்கள் பேணக்கூடியவர்கள். மக்காவினுடைய வீதிகளில் நாயகம் என்றாவது தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காக பொருட்கள் வாங்குவதற்காக வெளியேறினால் வீடுகளிலே போய் கதவை தட்டுவார்களாம். உங்களுக்கு ஏதாவது வாங்க வேண்டும் என்ற தேவை இருக்கிறதா, என்னிடத்தில் கொடுங்கள், அந்த இடத்தில் செல்லும் பொழுதே நான் அதை வாங்கி தருகிறேன் என்பார்களாம். ரசூலுல்லாஹினுடைய குணம் குறித்து அந்த அரேபியர்கள் பேசும் பொழுது மிகப்பெரிய அல்ல மீனானவர், சாதிக்குல் அமீனானவர்கள் என்று புகழ்கிறார்கள். கண்ணியத்திற்குறித்தானவர்களே, தனி மனிதனுடைய நல்லொழுக்கங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக சிறந்துதான் வாழ்ந்தார்கள். அதைத்தான் நமக்கு கற்றும் கொடுக்கிறார்கள். பிறவர்களை நீ அல்லாதவர்களை நீ மதிக்க தவறினால் நீ பண்பானவன் அல்ல என்று கற்றுக் கொடுக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்கள் வார்த்தெடுத்த சஹாபாக்களும் அப்படித்தான் இருந்தாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த இடம்ல கிராஸ் பண்ணி போறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்க்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நமக்கு சலாம் சொல்ல மாட்டேங்கிறாரே. அங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து இருந்ததை பார்த்தா எப்படி இருந்ததுன்னா, உமர் நாயகத்துக்கு எப்படி விளங்குதுன்னு அப்படின்னா, சில பேர் இருப்பாங்க இல்லையா, ஏன் அவர் வந்து நமக்கு சலாம் சொல்ல மாட்டாரோ, இப்படி ஒரு தெனாவட்டில் உட்கார்ந்து இருப்பார்களே, அதே போன்று உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு இருந்தது. உடனே நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வர்றாங்க. யா ரசூலல்லாஹ், அபூபக்கர் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார், அவரை கடந்து நான் சென்றேன், அவர் எனக்கு சலாம் சொல்லவில்லை. அவர் உட்கார்ந்திருந்தது எப்படி இருந்தது தெரியுமா? ஏன் உமர் வந்து எனக்கு சலாம் சொல்ல மாட்டாரா, நான் ஏன் அவருக்கு சலாம் சொல்ல வேண்டும் என்று அவர் என்னை எதிர்பார்ப்பது போல எனக்கு தெரிந்தது யா ரசூலல்லாஹ். ரசூலுல்லாஹ் ஐன யா அபூபக்கர், அபூபக்கர் எங்கே என்று கேட்டார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தர்பாரில் வந்து நிற்கப்படுகிறார்கள். ரசூலுல்லாஹ் கேட்டாங்களாம், அபூபக்கரே, நீங்கள் செய்தது நம்முடைய பண்பு அல்லதே என்று கேட்டார்களாம். அபூபக்கர் நாயகம் எதனால சலாம் சொல்லலை என்பது ரசூலுல்லாஹுக்கு தெரியும். உமருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் கேட்கிறார்கள், அபூபக்கர் நீங்கள் செய்தது நம்முடைய பழக்கம் இல்லையே என்று கேட்டார்கள். உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொல்லிருப்பதை நான் கேட்டிருக்கின்றேன். நீங்கள் சலாம் சொல்லுங்கள் என்று, அஃசு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சலாமை பரப்பிக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். நான் மீண்டும் கேட்டிருக்கிறேன், நீங்கள் சொன்னீர்கள் யார் முதலிலே சலாம் சொல்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்திலே ஒரு மிகப்பெரிய மாளிகை கட்டித்தரப்படும் என்று நீங்கள் சொன்னீர்கள். நான் அதை விளங்கியிருக்கின்றேன். யார் முதல்ல சலாம் சொல்றாரோ அவருக்கு அந்த மாளிகை கட்டித்தரப்படும் என்று நீங்கள் சொன்னதை உள்ளார நான் விளங்கியிருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். மீண்டும் நான் கேட்டிருக்கிறேன் உங்களிடத்திலே, யார் தனக்கு பிரியமானதை உங்களுடைய சகோதரருக்கு நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான முக்மீனாக மாறுவீர்கள் என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ்.
முதலாவதாக நான் சலாம் சொல்லி அந்த மிகப்பெரிய மாளிகை சொர்க்கத்திலே எனக்கு கிடைப்பது என்பது எனக்கு மிக பிரியமானதொன்று. நான் நினைத்தேன், அந்த மாளிகை நான் பெறுவதை காட்டிலும் என்னுடைய உமர் முதலிலே சலாம் சொல்லி அவருக்கு அது கிடைக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன் யா ரசூலல்லாஹ். உடனே உமர் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு, அபூபக்கர் அலி அல்லாஹ் அன்ஹு அப்படி கெட்டி அணைச்சு அழுதார்களாம். ரசூலுல்லாஹ் தான் மாத்திரமல்ல, தன்னால் பண்படுத்தப்பட்ட சகாபாக்களும் கூட அப்படித்தான் இருந்தார்கள். அவர்களுடைய குணம் முழுவதும் குர்ஆனாகவே நாயகத்திற்கு இருந்தது. அதையே பின்பற்றினார்கள் அந்த சகாபாக்கள். சஹாபாக்களுடைய காலங்கள் தாண்டி தாபியீன்களுடைய காலங்கள் வரையிலும் ஒரு மனிதன் எப்படி ஒழுக்கமாக மாற வேண்டும். இன்னொரு ஒருவருடைய கண்ணியத்தை நீ சிதைக்கிறாயா, அன்று நீ உண்மையான முஃமினாக நீ மாற முடியாது, தனி மனு மனித நல்லொழுக்கங்களில் நீ சேர முடியாது என்பதை உணர்த்துகிறார்கள். ஹாத்தமுல் அசம் என்ற மிகப்பெரிய ஒரு பெரியார், அவங்களுக்கு பேரே சவுட்டு அசம் என்று சொல்வார்கள், சவுட்டு ஹாத்தம் என்று சொல்வார்கள். செவிடன் என்றே பல காலங்களில் கூப்பிடப்பட்ட மிகப்பெரிய வலியுல்லா. ஒரு தடவை உட்கார்ந்திருப்பாங்க, நல்ல காது கேட்கும் அவர்களுக்கு. ஒரு பெண்மணி வருவாங்க, ஒரு சட்டம் பற்றிய மசாலாவை கேட்பதற்காக ஒரு பெண்மணி வருவார்கள். அந்த பெண்மணி வந்து கேட்கும் பொழுது அந்த பெண்மணிக்கு காற்று பிரிந்துவிடும். உடனே அந்த பெண்மணிக்கு ரொம்ப வெட்கமாயிரும், நம்மளுடைய காற்று பிரிந்துருச்ச, ஒரு மிகப்பெரிய ஒரு ஹதரத் அவர்களுக்கு முன்னாடி நின்று, ஒரு மிகப்பெரிய ஃபக்கீஹுக்கு முன்னாடி நின்று நம்ம இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டோமேன்னு சொல்லி ரொம்ப வெட்கப்படுவாங்களாம் அந்த பெண்மணி. அதுக்கப்புறம் அந்த பெண்மணி அந்த மசாலாவை கேட்கறதுக்காண்டி கேட்குறாங்க, ஹாத்திமுல் ஹசன் பெரியார், என்னம்மா நீ சொன்னது எனக்கு கேட்கல, கொஞ்சம் சவுண்டா சொல்லி என்று சொன்னார்களாம். மீண்டும் அந்த பெண்மணி சொன்னது, நீ சொன்னது எனக்கு கேட்கல அம்மா, எனக்கு காது சரியா கேட்காது, நீ கொஞ்சம் சத்தமா நீ சொல்லுமான்னு என்று அந்த பெண்மணியை சொல்றாங்க. அப்பதான் அந்த பெண்மணி நினைக்கிறார்கள், நம்மிடத்தில் காற்று பிரிந்தது இவர்களுடைய காதிற்கு எட்டிருக்காது. எனவே அந்த பெண்மணி நாணம் உருவதை விட்டு மிக தைரியமாக சத்தமிட்டு கேட்டார்களாம். ஆனா வரலாற்றில் எழுதுறாங்க, ஹாத்திமுல் அசம் என்கின்ற பெரியாருக்கு மிக துல்லியமாக காது கேட்கும். அந்த பெண்மணி அப்படி நாணம் உறுகிறார்கள் என்பதை பார்த்து அவருடைய கண்ணியம் என்னிடத்தில் எந்த வகையிலும் சிதைந்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவர்கள் காது கேட்காதவர்களை போன்று நடித்தார்கள் என்பதாக எழுதுகிறார்கள்.
அந்த பெண்மணி பத்து வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களாம். அந்த பத்து வருடங்களும் காது கேட்காதவராகவே அவர் இருந்தாராம். காது கேட்காதவரை போன்றே அவர் நடித்தாராம். அதனாலேயே அவருக்கு ஹாத்திமுல் அசம், செவிட்டு ஹாத்தம் என்பதாக பெயரை வைத்தார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, தஹதீபுல் அஹ்லாக், தனி மனிதனுடைய நல்லொழுக்கத்தில் நாம் சிகரம் தொட வேண்டும். நீ மற்றவர்களை துன்புறுத்த நினைக்கிறாயா? நீ என்னை சார்ந்தவர் அண்ண அல்ல. நீ உன்னுடைய வீட்டை நீ உயர்த்தி கட்ட வேண்டும் என்று நினைக்கிறாயா? உனது அண்டை வீட்டுக்காரருக்கு வரக்கூடிய சுகாதார காற்றினை சுவரெழுப்பி நீ தடுப்பாயானால் ஒரு பொழுதும் அதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்ததாக எழுதுகிறார்கள், ததுபீருல் மன்சில், ஒரு மனிதன் குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நாயகம் மிக துல்லியமாக காட்டினார்கள். திருக்குறளெல்லாம் படிக்கிறாங்க. தன்னுடைய வீட்டில் மனைவி மக்களுக்கு காட்ட வேண்டிய பேணக்கூடிய அறங்களை அறநெறிகளோடு சேர்த்து வாழ்பவன் வானிலிருக்கும் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்பதாக எழுதுறாங்க. வீட்டில் ஒருத்தர் நல்ல பேர் எடுப்பது என்பது மிக கஷ்டமான ஒரு விஷயம். வெளியில பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ஆள் என்று அவரை மதிப்பார்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா அவருடைய எந்த அளவிற்கு அவர் கேவலப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு அவங்களை கேவலப்படுத்துவாங்க. வீட்டிலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழகிய முறையிலேயே நடந்தாங்க. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்களுக்கு பல மனைவிமார்கள் இருந்தாங்க. அவர்களுக்கு இருந்த ஒன்பது மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ் பதினாலு இருக்கும்போது இருந்தாங்க. ஒவ்வொரு மனைவியுடைய வீட்டிலையும் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு வாரம் போயிட்டு வருவாங்க. அவர்களுடைய வளமையாக அதை வைத்திருந்தாங்க. ஒரு மனைவியுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் தங்கியிருக்கும் பொழுது இன்னொரு மனைவியுடைய வீட்டிலிருந்து ஒரு உணவு நல்லா தயாரிக்கிறாங்க. அந்த உணவு ரசூலுல்லாஹ் சாப்பிடணுமேன்னு சொல்லி அந்த உணவை ஒரு பணி பண்ண பணியாளர்கிட்ட கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த பணிப்பெண்ணை கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து இந்த பெண்மணியுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, வேற மனைவியுடைய வீட்டில் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க. ஆனால் இன்னொரு மனைவி இவர்களுக்கு சமைச்சு கொடுத்து விடுறாங்க. இப்படி கொண்டு வந்தவனையும் ரசூலுல்லாஹ் அந்த வீட்டில் யாருன்னு சொல்லி கதவை திறக்கிறாங்க. ஒரு பணியாளர் வந்து நிற்கிறார். உங்களுடைய இந்த மனைவி இவர் உங்களுக்கு சாப்பாடை அனுப்பி வைத்தார்கள் யார் ரசூலுல்லாஹ், இதை நீங்கள் சாப்பிடுவீங்களான்னு சொன்னாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ரசூலுல்லாஹினுடைய எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அந்த வீட்டு பெண்மணி, அந்த வீட்டு மனைவி அந்த பாத்திரத்தை ஓங்கி தட்டி விடுறாங்க. அது கீழே விழுந்து உடைஞ்சிருது. ஒட்டுமொத்த உணவும் வெளிவந்து விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, ரசூலுக்கு முன்னாடியே இப்படி நடக்குது, அவர்களுடைய மனைவியே இப்படி செய்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுவுமே பண்ணல.
இதுவே மற்ற கணவர்களாக இருந்தால் எப்படி நீ தட்டிருப்ப, இந்த நேரத்திலேயே உனக்கு தலாக்கு போய் என்று சொல்லக்கூடிய அந்த தருணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நடந்த விஷயத்தை சொல்லிட்டு, இந்த இப்படி நடந்த விஷயத்தை பார்த்துட்டு கீழே விழுந்த உணவுகளை எல்லாம் சேகரித்து வைத்து, உடைஞ்சிருச்சு அந்த பாத்திரம். உடனே அந்த ப பணியாளர்கிட்ட சொன்னாங்களாம், எப்பா, ஒரு மனைவியுடைய வீட்டில் நான் இருக்கும் பொழுது இன்னொரு மனைவி எனக்கு உணவு சமைத்து கொடுக்கும் பொழுது அந்த என்னுடைய நான் எந்த வீட்டில் இருக்கிறேனோ அந்த மனைவி எப்படி நினைப்பாங்க தெரியுமா? நான் உணவு கொடுப்பதற்கு கூட வக்கில்லாதவளாக இருக்கிறேனா? என்னுடைய ரசூலுல்லாஹ் என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு உணவு சமைத்து கொடுப்பதற்கு கூட நான் இயலாதவளா என்ற ரோஷத்தின் காரணமாகவே அவர்கள் இந்த செயலை செய்திருக்கிறார்கள், அந்த மனைவியின் மீது கோபத்தினால் அல்ல என்பதாக அந்த பணியாளரிடத்திலும் தெரிவித்துவிட்டு இவங்கள்ட்டயே இருந்து ஒரு பாத்திரத்தை வாங்கி அந்த ஒட்டுமொத்த உணவுகளையும் அதில் வச்சிட்டு சொன்னாங்களாம், காரத் உம்முக்கும், உன்னுடைய தாய் ரோஷப்பட்டு விட்டார்கள் என்பதாக சொன்னார்களாம். இதுல ரெண்டு விஷயத்தை ரசூலுல்லாஹ் பண்றாங்க. இந்த மனைவியையும் கண்ணியப்படுத்துறாங்க, அந்த மனைவிக்கும் எந்த ஒரு இழப்பீடையும் அவர்கள் கொடுக்கவில்லை. கொண்டு வந்த உணவை அப்படியே திருப்பி அனுப்புகிறார்கள். இந்த மனைவியினுடைய ரோஷத்தை காரத் உம்முக்கும், உன்னுடைய தாய் ரோஷப்பட்டு விட்டார்கள் என்பதை குறித்து அவர்களையும் அடக்குகிறார்கள். இப்ப அந்த பணியாளருடைய தாய் என்று சொல்லும் பொழுது இந்த பெண்மணிக்கு எப்படி இருக்கும்? அஸ்வாஜுகும் உம்மஹாத்துகும், முக்மீன்களுடைய தாய் தான் எல்லா ரசூல்மார்கள், ரசூலினுடைய மனைவி முழுவதும் முக்மீன்களுடைய தாய் என்பதாக நான் அல்லாஹ் குர்ஆனில கூறினானே, அதை ரசூலுல்லாஹ் இந்த மனைவியுடைய விஷயத்துல உணர்த்துறாங்க. உடனே ரோஷமும் சரியாகிவிட்டது. ரெண்டு மனைவிக்கும் எந்த ஒரு பாரதூரமும் இல்லாமல் இருவரும் சம்மதமாகவே வாழ்ந்தார்கள். இப்படி தனி மனிதனுடைய நல்லொழுக்கங்களிலும் சிகரத்தை தொட்ட நாயகம் குடும்பவியலிலும் அவர்கள் சிகரத்திலே தான் இருக்கிறார்கள். அடுத்ததாக சியாசத்துல் முதுன், நாட்டு நடப்பு பத்தின விஷயங்கள். பல்வேறு விதமான போர் தந்திரங்களை அவர்கள் கையாண்டார்கள். உஹது போரிலே அவர்கள் நிற்க சொன்ன இடத்திலே நிற்காததால் அவர்கள் தோத்து போனார்கள் என்பதாக வரலாறு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை போன்று போர் தந்திரங்கள் ஒருவருக்கு எழுந்ததில்லை என்பதாக வரலாறுகள் கூறுகிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இதை இதற்கு இந்த சியாசத்துல் முதுனி என்ற அந்த தரத்திலே தான் உன்சூரியாத், ஃபலக்கியாத், இலாகியாத் போன்ற விஷயங்களையும் அடக்கிறாங்க.
புவி சார்ந்த விஷயங்கள், புவி சார்ந்த விஷயங்கள் நாயகம் அறிந்திருந்தார்கள். ஃபலக்கியாத், வானம் சார்ந்த விஷயங்களை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு பூலோகத்துல எப்படி நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்பதிலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா விஷயங்களையும் அவங்க கற்றுக் கொடுத்திருந்தாங்க. வானலோகத்திற்கு சென்று பார்த்தால் இன்றைக்கு நிலவை தொடுவதே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏழு வானங்களை தாண்டியும் மிஅராஜிலே போய் அல்லாஹ்வை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார்கள். அது தாண்டி இலாஹியாத் என்ற பிரிவில் போய் பார்த்தால் நேரம் மிக குறைவாக இருப்பதால் சிறிய விளக்கங்களை கொண்டு நான் முடித்துக் கொள்வேன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இலாஹியாத் ஒரு அடியான் தன்னுடைய ரப்பை எந்த அளவிற்கு அவன் வணங்க வேண்டும், எப்படி அவன் அவனை அறிய வேண்டும் என்பதையும் அவர்கள் மிக துல்லியமாக காட்டியிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமோ ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நபிமார்கள் வாழ்ந்த கொஞ்ச காலத்திலேயே அந்த நபிமார்களே பெரிய ஆளுன்னு எடுத்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நபிமார்கள் கொண்டு வந்து அல்லாஹ்வை விட்டுருவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா குர்ஆன் எடுக்க பனி இஸ்ராயல்கள் சொல்வதாக வருது, காலுது உலனா ரப்பக்கை யுபையில் லனா மாகி, நபியே இந்த காளைனா இந்த காளை கன்றுனா என்ன, உங்களுடைய இறைவனிடத்துல நீங்க துவா செய்யுங்க, உங்களுடைய இறைவனிடத்துல நீங்க துவா செய்யுங்க என்று அந்த அந்த பனி இஸ்ரவேலர்கள் குறிப்பிட்டார்கள். நபி ஒரு நபி இருக்கிறாங்க, அவர்களிடத்துல உங்களுடைய இறைவனிடத்துல நீங்க துவா செய்யுங்கன்னு சொல்லி அந்த பனு இஸ்ரவேலர்கள் கூட்டம் சொன்னாங்கன்னா அல்லாஹுவை இவர்கள் தன்னுடைய இறைவனாக எடுக்கல. அப்படி எடுத்திருந்தாங்கன்னா நம்மளுடைய இறைவனிடத்துல நீங்க துவா செய்யுங்க என்று கேட்டிருப்பாங்க. குர்ஆன் எடுக்க நீங்க எடுத்து பாருங்க, ரப்புக்க ரப்புக்க என்பதுதான் வரும். உங்களுடைய இறைவனிடத்துல நீங்க கேளுங்க. வஇது குல்தும் யா மூசா லன் நஸ்பிர அலா துஆமி வாஹிதின் ஃபதுஉ லனா ரப்பக யுக்ரிஜ் லனா. உம்முடைய இறைவனிடத்துல நீங்க கேளுங்க, பூமியிலிருந்து செழிப்பான தாவரங்களை அவன் வெளிப்படுத்துவதற்கு என்று கேட்டார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இப்படி ஒவ்வொரு நபியும் அவர்கள் வாழ்ந்த காலங்களில் சில பேர்கள் இஸ்லாத்தினை ஏற்றிருப்பார்கள். அவர்கள் மரணித்ததற்கு பிற்பாடு கொஞ்ச காலங்களில் அந்த தீனையை விட்டு விடுவார்கள், அல்லது அந்த நபியையே தன்னுடைய இலாஹாக்கிக் கொள்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வை வணங்குங்க வணங்குங்கன்னு போதிச்சாங்க. அந்த மக்கள் அவங்களையே வணங்கிட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தனை காலங்கள் கடந்த பிறகும் ரூபியத் உபூதியத் என்கின்ற விஷயத்தில் மிக துல்லியமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறைகள் தான் ஒட்டு மொத்தமும் ஷரீயத்தினுடைய மார்க்கப்பற்றாக இருக்கட்டும், தரீக்கத்தாக இருக்கட்டும், ஹகீகத்தாக இருக்கட்டும், மஅரிஃபத்தாக இருக்கட்டும், அனைத்து விஷயங்களிலும் சிகரத்தை தொட்டவர்கள் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகின்ற பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தையர் தந்தருள் புரிவானாக. நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்கள், உற்றார் உறவினர்கள் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆவை உங்கள் அனைவர்களுடைய துஆக்களுடைய பின்தொடர்ந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.